GYM - க்கு போகாம உடம்ப குறைக்க ஒரே வழி இதுதான். மார்னிங் பெஸ்ட் ஜூஸ் இதுதான். ஹெல்த் டிப்ஸ் இதோ. பலரும் உடல் எடை கூடுவதால் அதை குறைப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். சிலர் GYM - க்கு எல்லாம் சென்று உடலை குறைக்க உடற்பயிற்சி எல்லாம் செய்து கொண்டு வருகின்றனர். நீங்கள் உடலை குறைக்க கடினமாக முயற்சி எல்லாம் எடுக்க தேவையில்லை. நீங்கள் உண்ணும் உணவிலேயே உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் எல்லாம் இல்லை. வெள்ளை பூசணி சரளமாக கிடைக்கக்கூடியதுதான். அதை வாங்கி காலை வெறும் வயிற்றில் குடித்தால் மட்டும் போதும், உடம்பு சரசரவென குறையும். அது மட்டும் இல்லை, எவ்வளவு பலன் அதில் இருக்கிறது பாருங்கள். பூசணிக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் உடல் எடையை குறைக்க மிகவும் உதவும். புண்களை ஆற்ற, தழும்புகளை காணாமல் போகச் செய்யவும் பூசணிக்காய் பயன்படும். பூசணி அடிக்கடி உணவில் சேர்ப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை தக்க வைக்கும். பூசணிக்காய் விரும்பி சாப்பிடுபவர்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்கும். உடற்பயிற்சி செய்துவிட்டு சாப்பிடும் உணவில் பூசணிக்காய் சேர்த்துக் கொள்வது எலக்ட்ரோலைட் சமநிலைக்கு உதவும். காய்ச்சல் மற்றும் சளியை குணப்படுத்தவும் பூசணி மிகவும் ஏற்றது. வெண் பூசணிக்காயின் சாறு முப்பது மில்லி அளவு எடுத்து ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து சாப்பிட்டால் இதய பலவீனம் நீங்கும், இரத்த சுத்தியாகும். பெண்களின் வெள்ளை போக்கு நீக்கவும் வெண்பூசணி பயன்படுகிறது. நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளி, நீரிழிவு, தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் நீக்க பயன்படுத்தப்படுகிறது. இரத்த சுத்திகரிக்கும், இரத்த கசிவு நீங்கவும், வலிப்பு நோய் சீராகவும், குடலில் உள்ள நாடா புழுக்கள் வெளியேறவும் உதவும். வெள்ளை பூசணியில் தேன் கலந்து சாப்பிட பிடிக்காதவர்கள் பூசணியை அப்படியே அரைத்து அதில் சிறிதளவு உப்பு மற்றும் மிளகு சேர்த்து குடியுங்கள். இது காலை வெறும் வயிற்றில் குடிப்பதால் உங்களுக்கு ஒரு மாதத்திலேயே உடல் எடை குறைவு நன்றாக தெரியும்.
நைட்டு தாங்க சொல்லிட்டு இருந்தேன் ஹஸ்பண்ட் கிட்ட, வெயிட் லாஸ் பண்ணணும், ரொம்ப வெயிட் போட்டேன் அப்படின்ட்டு. உடனே காலையில் பசங்க ஸ்கூல்லேருந்து விட்டுட்டு வரும்போது இந்த வெண்பூசணி எழுந்து கொடுத்துட்டாரு கையில். இதை குடி, பிளாக் காஃபியை ஸ்டாப் பண்ணிட்டு எம்டி ஸ்டமக்கில் நல்ல வெயிட்டும் லாஸ் ஆகும், ஸ்கின்னும் க்ளோயிங்காக இருக்கும், நீயும் நல்லா இளமையாக இருப்ப எப்பவுமே அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாரு. இப்படி தான் தெரியலங்க, சொன்னதெல்லாம் காதில் வாங்காத மாதிரி தான் இருப்பாங்க, ஆனால் கரெக்டாக எல்லாமே பண்ணிடுவாங்க. உங்கள் வீட்லையும் அப்படி தானே சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெண்பூசணி, தடியங்காய், அதுக்கப்புறம் தண்ணி பழம் அப்படின்லாம் இதுக்கு பேர் இருக்குது. இந்த ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் நல்லா சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுவுமே தண்ணி பழம் தான், நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி ஆகிடும் நமக்கு. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதில் கொஞ்சமாக உப்பும் பெப்பர் தூள்லாம் நல்லா கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நமக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. டேஸ்ட் எல்லாமே நமக்கு நார்மலாக தான் இருக்கும், தண்ணி குடிச்ச மாதிரி தான் ஃபீல் இருக்கும். சில பேர் தேன் கலந்து குடிப்பாங்க, நான் அதுவுமே ட்ரை பண்ணேன், பட் எனக்கு அந்தளவுக்கு அது டேஸ்ட் பிடிக்கல. இது நல்லா இருந்துச்சு. உங்கள் ஊர் சைட்லலாம் இந்த வெண் பூசணிக்காய்க்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன்னு தெரியாது, ஏன்னா இது எம்டி ஸ்டமக்கில் தான் குடிக்கணும் அம்மா. நான் எழுந்ததும் ஃபஸ்ட்டு பிளாக் காஃபி தான் குடிப்பேன், அதுதான் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்கு என்னால்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.